என் பேர் ரவி. ராணிப்பேட்டை மாவட்டம் கீழ்வெண்பாக்கம் கிராமம் எங்களுது. சின்ன வயசுலேருந்தே எனக்கு நாடகம்னா ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ தொலைவு இருந்தாலும் போயிடுவேன் நடந்தே நாடகத்துக்கு. அப்படிலாம் பார்த்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை நாடகத்து மேலே ஒரு ஆர்வம் எனக்கு அதிகம். அப்படி இருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னே முத்து வெற்றி கம்பெனி ஒன்று ஆரம்பித்தார். வெற்றி கம்பெனியில் வந்து வதியூர் உழகால்பட்டு, தான் காஞ்சிபுரம் வட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் கூரம் அடுத்த உழகால்பட்டு கிராமத்தில் முத்து அவர் நாடகம் ஆரம்பித்தார். என்னையும் கூப்பிட்டாரு, நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு போனேன். அதே போல் செஞ்சோம். ஒரு வாரம் ஒரு மாதம் நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுத்து நாடகம் நடிக்க வச்சோம். அப்புறம் அரங்கேற்றம் பண்ணோம். அரங்கேற்றம் பண்ணி நல்ல முறையில் நாடகம் இன்றைக்கி சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. அதே சமயத்தில் பத்து வருஷம் ஆகுது இப்போ நாடகம் ஆரம்பித்து. நாடகம் ஆரம்பித்ததுலேருந்து எந்த குறைபாடும் இல்லாமல் அழகாக போயிட்டு இருக்குது. ஒரு ஒரு ஊரில் மழை பெஞ்சால் இயற்கையால் அழித்து அது வேறு, அதெல்லாம் நாங்கள்லாம் பெருசாக ஏற்றுக்கிறது கிடையாது. ஆகையினால் இன்றைக்கி நிலவரத்து வரையிலும் எங்களுடைய வெற்றி கம்பெனி எங்கள் குழுவினர் அனைவரும் வெகு சிறப்பாக நடித்து கொண்டிருக்கிறார்கள். எந்த வயசு, ஒரு பதினஞ்சு வயசு இருக்குது நான் மேடை ஏறும்போது. பதினஞ்சு வயசில் மேடை ஏறி இருக்கிறேன். அப்போயே வந்து எனக்கு கற்றுக் கொடுப்பாங்க நாடகம். நானும் ஒரு அதை பார்த்து ஒரு ஏழு நாடகம் எங்கள் கிராமத்திலே சொல்லி கொடுத்துருக்குறேன். சொல்லி கொடுத்துக்கிறேன், அவங்கள கூட நடிச்சும் இருக்கிறேன். ஏழு வயசுலேருந்து எனக்கு இந்த நாடக அனுபவம் எனக்கு ரொம்ப அனுபவம் எனக்கு. இப்போ எனக்கு ஐம்பத்தாறு வயசு ஆகுது. எனக்கு ஐம்பத்தாறு வயசுலேயும் இப்போ நான் ஹீரோவை தான் நடிச்சிட்டு இருக்கிறேன். இது வந்து எனக்கு கொஞ்சம் பேஜராக தெரியுது இந்த வயசில். நைட்டுக்கு ஆரம்பிச்சோம்னா பொழுது விட்டுற வரலையும் நான் கத்தணும், கூட அவங்களா கூட இருக்கணும். அது போல் நிலைமையில போயிட்டு இருக்குது. ஆனால் வந்து அப்போ எனக்கு அது செழிப்பாக தெரியல. அந்த நாடகத்தில் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் ஒரு நாடகத்துக்கு அப்படியே எனக்கு பாட்டு பாடுன்னு விட்டாங்கன்னா ஐம்பது பாட்டு இல்லை அறுபது பாட்டு கூட பாடிடுவேன். மனப்பாடமான பாட்டுங்க எல்லாமே. ஒரு ஒரு சில நேரத்தில் பஜனுக்கெல்லாம் போனால் ஒரு எழுபது எண்பது பாட்டுக்கு பாடி போடுவோம் ஒண்டியாகவே பஜனுக்கு போனாவே. அதுபோல் நாடகத்துலேயே நான் எனக்கு இடம் கேப்பு கம்மி, எனக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப பண்ணுவேன். அதில் நான் நாலாவது தான் படிச்சிருக்கிறேன், அதுக்கு மேலே படிக்கலை. அது குடும்ப சூழ்நிலையால் அன்றைக்கி படிப்பு படிக்க முடியாமல் நின்றுட்டேன், அவ்வளோதான் விஷயம். அது பாட்டுனா நான் சின்ன வயசுலேயே ஒரு படம் பார்த்தேன்னா அந்த படத்தினுடைய பாட்டு புக்கு அப்பயே வாங்கிடுவேன் நான் கையில் வாங்கி. ஒரே பாட்டை பிடிச்சிருந்தா கூட சரி, அந்த ஒரு பாட்டுக்கு ஒரு புக்கு கட்டாயம் வாங்கிடுவேன். வாங்கி அந்த பாட்டை அப்பயே மனப்பாடம் பண்ணுவேன். அதை அப்பயே கதையை இது பாட்டுங்க மெட்டு கட்டி எழுதுவேன். சினிமா பாட்டுங்கெல்லாம் மெட்டு போட்டு எழுதுவேன். அப்பயே பாடுவேன். நல்லா தெரியும் எனக்கு வசனங்கள்லாம் நான் எழுதிக்குவேன், யாரையும் நான் கேட்க மாட்டேன்.
என் சௌகரியத்துக்கு எழுதிக்குவேன். எது எது எனக்கு பிடிக்குதோ அது பிரகாரம் வச்சு எழுதிடுவேன் வசனம்லாம் கூட. இது தெய்வத்தின் சோதனையா, என் தாயிட்டு சாபனையா, இல்லை உறவினர் போதனையா, இங்கு நான் போடும் வேதனையா, அந்த வானம் கேட்குமா, இல்லை பூமி தாங்குமா, நாம் வாழும் வாழ்க்கையே முன்பே செய்த பாவமா, என் வாழ்க்கையே துயரானது, அதை தேடி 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 மனது அலைகிறதே, இது தெய்வத்தின் சோதனையா, என் தாயிட்ட சாபனையா. படம் ஞாபகம் இல்லை. விஜயது துள்ளாத மனமும் துள்ளுமா. ஆ சரி, எனக்கு ஞாபகம் இருக்காது சீக்கிரமாக. இந்த படம்லாம் பார்க்கறதெல்லாம் அப்படியே மறந்துடுவேன். எனக்கு என்ன பாட்டு தானே அதில் முக்கியம், படத்தெல்லாம் நான் பார்க்கறது கிடையாது. சரியா? ஆமாம், நான் எங்கே போனாலும் எந்த படத்துக்கு போனாலும் சரி, எனக்கு எந்த பாட்டு பிடிச்சிருக்குதோ அந்த நேரத்துக்குள்ளே போவேன், அந்த பாட்டு பார்ப்பேன், அப்போ வெளியே வந்துடுவேன். அவ்வளோதான். படத்தெல்லாம் முழுசாக பார்க்க மாட்டேன். நாங்கள் அஞ்சு பேர் அண்ணன் தம்பி. எங்கள் அப்பா விவசாயம் தான், நல்லா சம்பாதிப்பார், நல்லா இருந்தார். கொஞ்ச நாள், அதாவது நான் மூணாவது படிக்கிற வரையிலையும் நல்லா தான் இருந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு கை கால் வராமல் விழுந்துட்டார். அதுலேருந்து நான் ஸ்கூலுக்கு போகிறது நின்றுட்டேன். நின்றுட்டு வீட்டில் இருக்கிற வேலை, பயிர் வேலை பார்த்துக்கின்னு அது வெளியும் எங்கே நாடகம் இருந்தாலும் ஆனால் விட மாட்டேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்தாலும் பத்து கிலோமீட்டர் இருந்தால் கூட நடந்து போயாவது பார்த்துட்டு வந்துடுவேன். அது மேலே அவ்வளோ ஆர்வத்தில் அப்படியே இருந்தேன் நான். ஆறு வரும்போது எங்கள் ஊரில் சண்முக ஆசிரியர் சண்முக ஆசிரியர்னு ஒருத்தர் இருந்தார். நாடகம் அவர் தான் சொல்லிக் கொடுப்பாரு. அவர் சொல்லிக் கொடுக்கும்போது அது மறக்க முடியாத சம்பவம் அதுதான் அந்த நாடகத்தில். எனக்கு ஒருத்தனை கற்றுக் கொடுத்து வச்சிருந்தாரு. அவன் என்ன பண்ணிட்டான், போய் நான் நடிக்கும் போது அவனை கூப்பிட்டான். அவன் என்னன்றான், எனக்கு தூக்கம் வருது, நான் வரல அப்படின்ட்டான் தீர்த்து. அப்போ அவர் கூப்பிட்றாரு என்ன, டேய் ரவி கூப்பிட்டாங்கடா, அவன் நல்லா நடிப்பான்ட்டு. அந்த நேரத்துக்கு நான் போகிறேன். போய் அவர் ஒரு பாட்டி எனக்கு எழுதி கொடுத்தாரு. எனக்கு அந்த பாட்டு பிடிக்கல. நானாக எழுதி நானாக பாட்டு பாடினேன். அன்றைக்கே பாடினேன் அந்த பாட்டு, நான் எழுதின பாட்டை பாடி நான் அந்த பொம்பளை வேஷம் தான் கட்டினேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லேடியை தான் கட்டினேன். அந்த ஒரு பாட்டு நான் ப ஒரே பாட்டு தான் பாடிட்டு நடிச்சுட்டு கீழே இறங்கிட்டேன். அன்னிலேருந்து அந்த நாடகத்தை பார்த்துக்கினே இருந்து என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னா அதில் என்ன நெளிவு சுழிவுலாம் தெரிஞ்சுக்கின்னு ஒரு ஏழு நாடகம் நம்ம கிராமத்திலேயே நான் கற்றுக் கொடுத்தேன் எல்லாருக்கும். பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் கலந்து கற்றுக் கொடுத்தேன். கற்றுக் கொடுத்து அதில் எல்லாரும் நடித்தாங்க. இன்றைக்கி நமக்கு ஒரு ஒரு மரியாதை தான் நம்ம ஊரில். நாங்கள் லவ் மேரேஜ் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகிட்டு அதுலேருந்து ஒரு நாலு பசங்க, ரெண்டு பொண்ணு ரெண்டு பையன். நல்ல சுகபோகமாக தான் இருந்தோம். லாஸ்ட்டு பையன் பிறக்கும் போது எங்கள் சம்சாரத்துக்கு உடம்பு சரியில்லாத செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சிருந்து அங்கே வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஹார்ட் வீக்காக இருக்குதுப்பான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எப்படி அப்படி ஒரு மூணு நாலு வருஷம் இருந்துச்சு.
குடும்ப சூழ்நிலையில் ரொம்ப கஷ்டப்படத்தை பார்த்து மாத்திரை மாதம் மாதம் வாங்கி வந்து மாத்திரை துண்ணத்தை ஒரு மூணு மாதம் மாத்திரை நிறுத்திச்சு இறந்துட்டாங்க. இறந்துட்ட பிறகு அதுலேருந்து நான் என் பிள்ளைங்கள எல்லாம் இறக்க போவேன், எல்லா வேலையும் செய்வேன். செஞ்சு என் பசங்களை காப்பாற்றி ஒரு அளவுக்கு படிக்க வச்சு அவங்கள ஒரு லைனில் விட்டுட்டேன். அந்த ஃபஸ்ட்டு டைமில் நாடகத்துக்கு போகும்போது ஒரு அகோலத்து மணி இருக்கிறாரு, வா பெரிய வாத்தியார் அவர். அவர் ஒரு முறை என்னை கூட்டின்னு போனார். கூட்டின்னு போயிட்டு எங்கள் சோழிங்க வர ரெண்டு அடியாண்ட அங்கே போயிட்டு பார்க்கும்போது பார்த்தா அன்னைக்கு என்னடா இவ்வளோ லேட்டாக வந்தேன்னு அவரே என்னை திட்டினார். அன்னைக்கு எனக்கு ஒரு கதை சுருக்கம், முன் கதை சுருக்கம் ஒரு இது கொடுத்த பாத்திரம் கொடுத்தாரு. அதை சிறப்பாக நடித்தேன். மறுநாளே அப்படியே சித்தாம்படி தள்ளன்ற ஒரு ஊரில் போய் நடித்தேன். நடிச்சுட்டு வீட்டுக்கு வரேன். என்னுடைய மனைவியும் எங்கள் அம்மாவும் பணப்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாங்க. அங்கேயே அடிச்சு என்னை சொக்கா பூச்சி இஷ்டுக்குன்னு வந்துட்டாங்க வீட்டுக்கு, நாடகத்துக்கு போறியா போறியான்ட்டு. அதோடு அந்த நாடகத்துக்கு போகிறது நிறுத்தினேன். அதோடு எங்கள் சம்சாரம் இறந்த பிறகு மறுபடியும் இந்த நாடகத்தில் நான் உள்ளே வந்திருக்கிறேன். நாடகத்துறையில் நாடகத்துக்கு போவாத, அது நாடகத்துக்கு போனால் நீ இருக்க மாட்ட, நீ என்ன பண்ணுவ, வேறு பொண்ணு இட்டுக்குன்னு போயிடுவ, பொண்டாட்டி புள்ளிலாம் விட்டுருவே அப்படின்ற ஒரு அவங்களுக்கு ஒரு இது. எங்கள் அம்மாவும் எங்கள் சம்சாரமும் அப்படி இருக்கும்போது எல்லாமே நாடகத்தில் அது போல் இருப்பாங்களா, அது போல் இட்டுன்னு வந்தாங்க. அதோட சரி போகக்கூடாதுன்னு அப்படியே நின்றுட்டேன். அப்புறம் மறுநாளும் அவர் வந்தார் வீட்டை, அந்த காசு எடுத்துன்னு வந்து எவ்வளோ காசு வேணும்ன்ட்டு. எங்கள் அம்மா அவர் திட்டி அனுப்பிச்சிட்டாங்க. எம்மா அம்மா திட்டாதம்மா அவரை, அவர் ஏன் திட்டுற, நான் போகல விட்ரு அப்படின்னு சொன்னேன். அதோட நீங்கள் போங்க ஐயா அப்படின்னு அவங்களையும் அனுப்பிச்சி விட்டுட்டு போகணும். அதுலேருந்து ரொம்ப நாளாக போயிட்டு இப்போ இந்த கம்பெனி, இந்த வெற்றி கம்பெனிக்கு வந்து சேர்ந்து இதில் சிலருக்கு சொல்லி தெரியாத நமக்கு தெரிஞ்சது சொல்லி கொடுத்து இன்றைக்கி பத்து வருஷமாக வெற்றி கம்பெனியில் ஓடிங்க. பசங்கள்லாம் அன்றைக்கி குழந்தைங்க தம்மா துண்டுங்க, அது ஒரே பொண்ணு தான் அந்த நேரத்தில்.
இப்போ என்ன சொல்கிறாங்க பசங்கள்லாம்?
இப்போ கொடுத்தா வேணா நின்றுடுப்பா, பேஜராக இருக்குது, முட்டி நோவுது, கண் தெரியல சரியான்ற, நின்று புடுப்பான்றாங்க. டேய் முடிகிற வரையிலையும் போய்ங்க, நான் முடியலன்னா நின்று போடுறேன் அப்படின்னு சொல்லிங்கிறேன் எங்கள் பசங்க. இந்த பாட்டுலாம் வந்து எனக்கு பாடுறதுக்கு காரணம் வந்து படம் பார்க்கும்போது உஷாராக பார்ப்பேன். அது உஷாராக பார்ப்பேன்னா நாடகம் நடிக்கும் போது ஒவ்வொரு நடிகரையும் பார்ப்பேன் நான். அவங்க எப்படி பாடுறாங்க, என்ன பண்ணுறாங்க, எங்கேருந்து பாட்டு எடுக்கிறாங்க அப்படின்லாம் ரொம்ப நுணுக்கமாக பார்ப்பேன். பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதே போல் எடுத்து பார்ப்பேன். அதே சமயத்தில் டிவியில் நம்ம இது போடுறாங்க பாரு, என்ன அது பேர், பாட்டு பாடுறாங்களே, ஆ அந்த அது பேர் என்ன சொல்லுவாங்களேப்பா, பாட்டு பாட்டில் இந்த சின்ன பசங்கள்லாம் பாட வைக்கிறாங்களே, அது சூப்பர் சிங்கர். அதில் பார்ப்பேன் நான். அவங்க ஜட்ஜியாக இருக்கிறவங்களும் உட்காந்து சொல்லுவாங்களே, இது இப்படி பாடணும், இது இப்படி பாடணும். அந்நேரத்துக்கு அந்த பாட்டுங்களை அவங்க பாடும் போதெல்லாம் நுணுக்கமாக பார்ப்பேன். பாட்டு எப்படி எடுக்கிறாங்க, எங்கே முடிக்கிறாங்க அப்படின்ட்டுலாம் நுணுக்கமாக பார்ப்பேன். அதை நான் நிறைய டிவியில் பார்க்கறது அந்த சூப்பர் சிங்கருங்களை தான் பார்ப்பேன் நிறைய. அந்த ப பாட்டு பாடுறது தான் பார்ப்பேன். அதே போல் வந்து இந்த ஒலி ஒலியும் பாட்டு போடுறாங்க பாரு, அதெல்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு பார்ப்பேன்.
அந்த பாட்டு என்ன உச்சரிப்பில் வருதுன்ட்டு நல்லா உத்து கவனித்து பாடுவேன். அவ ஒரு தடவை பார்த்தோன்னா ரெண்டாவது தடவை கூட பாடிக்கினே வருவோம் அந்த பாட்டுங்களை. அப்படிலாம் எனக்கு அந்த அனுபவத்தில் தான் நான் அந்த பாட்டுங்கள்லாம் எனக்கு யாரும் சொல்லி கொடுத்ததும் கிடையாது, வேறு யாரும் எனக்கு கிடையாது. நானே என்னுடைய அனுபவத்தில் நிறைய என்னால் முடிஞ்ச வரைய நான் கற்றுக்கினேன். நடிப்பெல்லாம் அதை பார்க்குறோமே, நடிக்கிறவங்கள எவ்வளோ பேர் பார்க்குறோம், ஒவ்வொருத்தரையும் பார்க்கல ஒவ்வொரு விதமாக. அதே போல் சினிமாவில் பார்க்கலையா, அது போல் பார்த்து பார்த்து தான் கற்றுக்கிறது, தானாக வர்றது கிடையாது. அது கொஞ்சம் அது உடம்புல ஒரு நாள் தான் அது க்ளீனாக வரும், அது இல்லைன்னா வராது யாருக்கும். அந்த கலை வந்து எல்லாருக்கும் வந்து இப்போ அமைஞ்சிட்டாது. யார் யாருக்கு யா போய் சேரணும் போது அவங்கக்கிட்ட தான் போய் சேரும். எல்லாருக்குமே ஒரே இது அமையாது. எங்கள் கம்பெனியில் வந்து கிளாரை சேர்ந்த மாரிமுத்து எங்ககிட்ட தான் கற்றுக்கின்னு போனார். இன்றைக்கி ஏதோ எல்லாத்தையும் செய்கிறான், நல்ல மாதிரி செய்வான், நல்ல பையன். மசாலா இதில் பார்த்தவொடனே பார்க்கும்போது அந்த ஆனால் அவன் போ தனியாக நாடகம் வச்சுருந்தாலும் எங்ககிட்ட கற்றுக்கின்னு போன அந்த மரியாதை குறையாமல் எங்கள் கம்பெனியும் பெருமையாக பேசினான். நான் கற்றுக்கின்னு வெற்றி கம்பெனியில் தான் கற்றுக்கினேன், இன்றைக்கி நல்ல மாதிரி இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லி அவன் பேசும்போது அதை நான் பார்த்தேன். பார்த்து தான் சரி இந்த இப்படிலாம் பரவாயில்ல, நன்றி மறக்காமல் இருக்கிறான் அப்படின்ட்டு நானும் அவன் மேலே. ஆனால் நல்லா படித்தவன் பண்புள்ளவன், ஆகையினால அவனுக்கு நல்லா தெரியுது எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு. நல்லா பேசி எங்களுக்கு பா அவன் அந்த இது செல்லில் பார்க்கும்போது ரொம்ப நான் என் மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு அவன் பேசுறது. நிறைய கதை இருக்குது, நிறைய நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது போல் நாவல் புராணம் எது வந்தாலும் செய்வோம். ஒரு நல்லது கெட்டதுக்கு எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை சிறப்பாக செய்து முடிக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கும் அந்த கலைஞர்கள், கலை கலையை ரசிக்கக்கூடிய தன்மை உள்ளவர்கள், கலையை கலைஞர்கள் வெளியே வராமல் நிறைய பேர் உள்ளே இருக்கிறாங்க. அவங்களும் இது போல் வந்து எங்களுக்கு அரைச்சி அரைச்சி மசாலா சேனலில் எங்களுக்கு விளம்பரம் கொடுத்தா நாங்களும் பார்ப்போம் உங்களை. சரி இவ்வளோ நடிகருங்க இவ்வளோ பேர் தெரிஞ்சவங்களாம் இப்படி இருக்கிறீங்களா அப்படின்ட்டு நாங்களும் பார்த்துக்குவோம். நன்றி, வணக்கம்.